ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடிகை anupama parameswaran ஒரு இசை வெளியீட்டு விழாவில் தனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு பதிலடியாக கொடுத்துருக்காங்க. அது எந்த விஷயம்தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தெலுங்கு மற்றும் மலையாள சினிமாவில் ரொம்ப பிரபலமான நடிகை தான் நடிகை anupama parameswaran. இவங்க நடிகர் நிவின் பாலி கூட மலையாளத்தில் பிரேமம் படத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தான் இவரோட கரியரில் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நடிகர் தனுஷோட கொடி படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழில் அவருக்கு பெரிய ஹிட்டு கொடுத்துச்சு. இதுக்கப்புறமும் சைரன் படத்தில் நடிகர் ஜெயம் ரவியோட மனைவியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படமும் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. இப்போ நடிகர் சுரேஷ் கோபியோட ஜானகி வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் கேரளாங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஆடியோ ரிலீஸில் தான் மலையாள சினிமாவில் தனக்கு நடிக்க வாய்ப்பு தராததை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது எனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மலையாள சினிமாவில் வாய்ப்பு கொடுக்கல. இதே போல் சோசியல் மீடியாவில் என்னை ட்ரோலும் செஞ்சாங்க. ஆனால் பிரவீன் நாராயணன் தான் என்னை நம்பி Janaki versus state of Kerala இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதனால் நான் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் சினிமா துறையில் நான் பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்பட்றேன். நெகட்டிவ் ட்ரோல் மூலிமா என்னோடய வாழ்க்கையை மொத்தமாக சினிமா துறையில் அழிச்சிடாதீங்க. கடைசியாக என்னை ஆதரிக்கிறவங்களுக்கும் என்னை எதிர்க்கிறவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு அந்த ஆடியோ ரிலீஸ் விழாவில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.